பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாண பொண்ணு தானே காஃபி கொடுப்பாங்க.
ஆனா கல்யாணம் ஆன பொண்ணு காஃபி கொடுப்பாளா?
What? Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நிறைய லீடிங் ஆக்டர்ஸ் கூடலாம் பண்ணிட்டீங்க. இதுக்கப்புறம் இவங்க கூட பண்ணணும் கண்டிப்பா அப்படின்ற மாதிரி நான் யார் சொல்லுவீங்க?
எங்கே எப்போ கேட்டாலும் தளபதி தான். எனக்கு தளபதி சார் ரொம்பவே பிடிக்கும். இந்த ஆக்டிங் இண்டஸ்ட்ரியில் வர்றதுக்கு வந்து அவர் தான் காரணம். தளபதி அண்ணா கூட எப்படியா ஒரு படம் நடிச்சிடணும் அப்படின்ற ஆசை உள்ளே இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, ஜனநாயகத்தோட சார் போகிறாரு. நான் பண்ண அந்த கேரக்டர் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட தான் வரும். ஆனால் அது வந்து எஸ்கே அண்ணாவோட கேரக்டருக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் ஆட் பண்ணும். எஸ்கே அண்ணா பில்டிங் கட்டுவார், நான் பேஸ் போடுறேன். டான்லையும் நீ பண்ணியிருக்க, Singapore sir, R J Balaji sir okay, இது மദ്രാசிலையும் எஸ்கே சார், என்ன எஸ்கேக்கே சின்ன வயசு தம்பி ரோல்லாம் நடிச்சுக்கிட்டே இருப்பியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. முருகதாஸ் சார் வந்து டென்ட்டில் உட்காந்துட்டு இருப்பார். சார் வந்து கண்டினியூ கண்டினியூன்னு சொல்லியிருக்காரு. என் காதுல வந்து கட்டுன்னு விழுந்துருச்சு. ஒரு நாலு வாட்டி ஆயிடுச்சு. நாலாவது வாட்டி, ஏய் நான் வாயவே திறக்கலை, செட்டில் இருக்கிற யாரா அவனுக்கு கட்டு டேக் சொல்லிக்கங்க, நான் சொன்னாலே அவன்.
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சைல்டு ஆர்டிஸ்ட் அக்ஷய் கிருஷ்ணா இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட இன்னைக்கு நம்ம கான்வோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஹலோ அக்ஷய் கிருஷ்ணா, எப்படி இருக்கீங்க?
ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ வந்து நிறைய படம் பண்ணியிருக்கீங்க. இதெல்லாம் தாண்டி இந்த ஜேர்னி வந்து உங்களுக்கு எப்போ ஸ்டார்ட் ஆச்சு, எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, எப்போ இந்த ஃபீல்டு மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கும்ல, ஸோ அதை பற்றி சொல்லுங்கள், அந்த குட்டி ஸ்டோரி.
ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப இந்த ஆசை வந்துச்சு.
ம்
எனக்கு முதல்ல ஆக்டிங் மேலே ஆசை வரல, எனக்கு வந்து மாடலிங் மேலே ஆசை வந்துச்சு.
ஓகே
சரி பண்ணலாம், மாடலிங் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி நான் என் அம்மா கிட்டே போய் சஜஸ்ட் பண்ணேன். எங்கள் அம்மா சொன்னாங்க ஓகே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க உடனே ஒத்துக்கிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து மாடலிங்க்காக கிளாஸஸ் எல்லாமே நிறைய அட்டன் பண்ணேன்.
ஓகே.
ஸோ வந்து மாடலிங் கிளாஸஸில் வந்து மாடலிங்கில் வந்து ஆக்டிங்கும் கொஞ்சம் இருக்கும். ஸோ ஆக்டிங் கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேயும் சொல்லித்தர ஆரம்பிச்சு எனக்கு மாடலிங்கோட ஆக்டிங் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம் Okay.
So acting try பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஆடிஷன் அட்டன் பண்ணியிருந்தேன். நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ண ஆடிஷனில் வந்து டூ பேஜஸ் டயலாக், அதாவது four sides Tamil dialogue கொடுத்துட்டாங்க.
okay okay
நான் வந்து அதுவும் தமிழ்னா தூய தமிழ், இந்த ராஜா காலத்தில் பேசுகிற மாதிரி தமிழ் கொடுத்துட்டாங்க.
ஆ
எங்கள் அம்மா சொன்னாங்க, தம்பி வேணாப்பா, இது வந்து கண்டிப்பாக கஷ்டம் முடியாதுன்ட்டு. நான் அப்போ தமிழ் நல்லா கொஞ்சம் படிப்பேன்.
ம்
ஸோ ஓகே எதுக்கு இவ்வளோ தூரம் வந்துட்டோம், ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அதை ஒரு பத்து நிமிஷம் கிட்ட கஷ்டப்பட்டு இதை மெமரைஸ் பண்ணேன். பண்ணிவிட்டு நாங்கள் வந்து அந்த எடுக்கிற ரூமுக்குள்ளே போயிட்டு ஷூட் எடுத்தாங்க. அப்போ வந்து கண்டினியூஸாக ஷூட் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. கட் பண்ணி கட் பண்ணி மறுபடியும் இன்னொரு வாட்டி, மறுபடியும் இன்னொரு வாட்டி.
ம்
ஸோ வந்து எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இத்தனை வாட்டி எடுக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி. அப்புறமா தான் சொன்னாங்க, நீ நல்லா பண்ணுறனால தான் உனக்கு நிறைய சொல்லி சொல்லி திரும்பி திரும்பி நான் எடுக்கிறேன் அப்படின்னு. ஸோ அப்போ தான் வந்து அதான் first interview experience, I mean like audition experience.
Okay.
So ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஜேர்னி. இவ்வளோ ஒரு பெரிய எங்கேருந்தோ இருந்து இவ்வளோ தூரம் வந்து இன்டர்வியூ கொடுக்கறது எல்லாமே வந்து ஒரு பெருமையான விஷயம்.
கண்டிப்பா.
ஸோ அப்படி தான் எனக்கு வந்து ஆக்டிங் மேலே இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் என்னோட முதல் படம் டான், அதில் பண்ணோம். ஸோ அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக படத்துக்கு என்னோட வெளியே.
ஸோ வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்னா கூட ரொம்பவே ஒரு மாதிரி இதுவாக பேசுறீங்க. ஒரு நான் இப்போ மெச்சூர்டாக கேட்டப்போ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசுனீங்களே, இந்த மாதிரி நீங்கள் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ள ஏதாவது ஒரு சீன் பண்ணும்போது பர்டிகுலராக ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் வந்து உங்களை விஷ் பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி ஏதாவது சம்பவம் இருக்கா?
ஆமாம், மதராசி படம். இது வந்து sivakarthikeyan sir வந்து இந்த படத்தை பார்த்துருக்காரு.
ஓகே. ஓகே.
பார்த்துட்டு என்னோட சீன்ஸ் வந்தப்போ என்னைய வந்து எல்லா ஏடிஎஸ் கிட்டேயும் இந்த பையன் நல்லா நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ணியிருக்காராம்.
ம்.
முருகதாஸ் சாருமே பண்ணாராம். அண்ட் கேமராமேன் அவங்க எல்லாருமே வந்து செட்லேயே எனக்கு நிறைய அப்ரிசியேஷன்ஸ் கிடச்சிது.
ஓகே.
ஏன்னா பண்ண ரோல் வந்து அப்படி ஒரு பயங்கரமான ரோல் அது. ஸோ அப்ரிசியேஷன் அவ்வளோ பெரிய ஆளுங்கிட்டேருந்து கிடைக்கிறப்ப ஆப்வியஸாக வந்து சந்தோஷமாக இருக்கும்.
ஆமாம்,
அதுலேயும் எஸ்கே அண்ணா, ஐயோப்பா, எனக்கு என்னோட one of the favourite actors வேறு அவர்.
மறக்கவே முடியாத ஒரு விஷயம் இருக்கும்.
So இந்த மாதிரி பெரிய பெரிய டேரக்டர்ஸ் நமக்கு பிடிச்சவங்கள்ட்டேருந்து நம்ம வந்து பாராட்டு வாங்குறப்ப ஆப்வியஸாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
okay.
அண்ட் அது எல்லாமே வந்து நம்ம போடுற எஃபர்ட்டுக்கு கிடைக்கிற பலன். ஸோ அதெல்லாமே மறுக்காமல் ஏற்றுக்கணும்.
ஸோ டான் அப்புறம் வந்து மதராசி, அடுத்தடுத்து எஸ்கே சாரோட படம் பண்ற மாதிரி ஃபீல் பண்றீங்களா?
கண்டிப்பாக பண்ணலாம், ஏன் பண்ணக்கூடாது?
ஆ இல்ல எஸ்கே சாரோடயே நம்ம பண்றோமே, நம்ம ரொம்ப செட் ஆயிட்டோமோ எஸ்கே சாரோட அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்கல்ல.
ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து டான்லையும் நீ பண்ணியிருக்க, சிங்கப்பூர் சார் அதில் ஆர்ஜே பாலாஜி சார் ஓகே, இது மദ്രാசிலையும் எஸ்கே சார், நீ என்ன எஸ்கேக்கே சின்ன வயசு தம்பி ரோலாம் நடிச்சுக்கிட்டே இருப்பியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க.
ஆ ஆமா. ஆ ஆ அதான்.
ஆப்வியஸாக வந்து இது எதுவுமே நான் போகிறது கிடையாது.
ம்.
லைக் நம்ம ஒரு ஆடிஷன் அட்டன் பண்ணுறோம், என்னோடய ஃபேஸும் அவர் ஃபேஸும் சிமிலராக இருக்குது.
ம்.
ஸோ அதுக்கு அதை நான் யூஸ் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான்.
ம்.
ஸோ இந்த மாதிரியான படங்கள்ல எஸ்கே சாருக்கு சின்ன வயசு ரோல் நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது எனக்கு ஒரு பெருமையான விஷயம்.
கண்டிப்பா.
ஸோ ஆப்வியஸாக எல்லா ஆக்டர்ஸ்க்கும் இனிமேலும் சின்ன வயசு ரோல் நடிக்கலாம். பட் ஆனால் இண்டிவிஜுவலாக எனக்கு வந்து மற்ற ஆக்டர்ஸோட சின்ன வயசு ரோல் இல்லாமல் வேறு ஏதாவது ரோல் கிடச்சா நான் இன்னும் ஹாப்பியாக இருப்பேன்.
ஸோ வந்து டானு இது சிங்கப்பூர் சலூன்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு கேப் இருந்துச்சு இல்லை உங்களுக்கு, இப்போ இந்த மதராசி பண்ணுறதுக்கு அந்த கேப்பில் ஒரு குட்டி ஸ்டோரி இருந்திருக்கும் எப்படியாவது இந்த ஸ்கிரிப்ட் உங்கள் கையில் வரதுக்கு முன்னாடி, அந்த ஸ்டோரி பற்றி சொல்லுங்க.
டான் சிங்கப்பூர் சொல்லணும் இது இருந்தப்போ வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ளே நாங்கள் இருந்துகிட்டே தான் இருந்தேன்.
ம்.
அண்ட் அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா என்னோட அடலசென்ட் ஏஜ் வந்துச்சு.
ம்.
அந்த last one and half years to two years. So இந்த ஸ்டேஜில் வந்து அவ்வளோவா வந்து சான்ஸ் வந்து நிறைய சைல்டு ஆர்டிஸ்ட்க்கு கிடைக்காது. ஸோ நான் வந்து அங்கங்கே ஆட்ஸ் மட்டுமே பண்ணிவிட்டு இண்டஸ்ட்ரிக்குள்ளே அப்படியே இருந்துட்டு இருந்தேன். சடனாக வந்து ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த்ஸ் எனக்கு ஷூட்டே இல்லை.
ஓகே.
ஏன்னா வந்து ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து மதராசி வந்து அப்படியே சிங்கப்பூர் சொல்ல முடிச்ச உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
நடுவில் வந்து முருகதாஸ் சாருக்கு வந்து ஷெட்யூல் அடிச்சுது. ஸோ ஒரு செவன் டு எயிட் மந்த்ஸ் வந்து சுத்தமாக எந்த ஷூட்டுமே இல்லை, மதராசியும் இல்லை. ஸோ அதனால் வந்து அஹ் அந்த அடலசன்ட் ஏஜ் ரீச் ஆன உடனே என் ஃபேஸு எல்லாமே மாறிடுச்சு. ஸோ அதுதான் டெவலப்பிங் ஸ்டேஜ் என்னோட எல்லாத்துக்குமே.
ம்.
ஸோ அதனால லைக் அந்த ஸ்டேஜில் இருந்தப்போ நிறைய ஷூட்ஸ் வரல. ஸோ அப்போ தான் வந்து வாவாத்தியார், அஹ் நம்மளுடைய நலன் குமாரசாமி சார் டைரக்ஷனில் வாவாத்தியார் சார் வந்து என்னை கூப்பிட்டு சான்ஸ் கொடுத்தாரு.
ம்.
ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த டைமில் வந்து மதராசிக்கு கமிட் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் வந்து வாவாத்தியார் பண்ணிட்டு இருந்தேன், பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே.
அந்த டைமில் வந்து வாவாத்தியாரையுமே வந்து நிறுத்தி வச்சாங்க. ஒரு டென் டேஸ் ஷூட் எனக்கு இருந்துச்சு. அதில் ஒரு த்ரீ டேஸ் கம்ப்ளீட் ஆகி மிச்சம் செவன் டேஸ் இருந்துச்சு.
ம்.
ஸோ அதை நிறுத்தி வச்சுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் மதராசி ஒரு one and half days to two days இருந்துச்சு. ஸோ இது நடுவில் போச்சு. ஆஃப்டர் that Madharaasi வந்து டேட் அடிச்சதுனால சிக்ஸ் டு செவன் மந்த்ஸ் இல்லவே இல்லை. ஸோ அந்த டைமில் வாவாத்தியாருக்கு ஃபுல்லாக கமிட்டாங்க.
ஓகே.
அந்த ஹேர் ஸ்டைல் எல்லாமே சேஞ்ச் ஆச்சு வாவாத்தியாருக்காக.
ம்.
ஸோ அந்த டைமில் வந்து இது பண்ணதுனால ஆஃப்டர் that Madharaasi முடித்தோம். ஸோ இந்த மாதிரி ஆச்சு. ஸோ அதனால் எனக்கு வந்து இண்டஸ்ட்ரியில் அஃபீஷியலாக நான் இல்லை, பட் அன்அஃபீஷியலாக நான் இருந்துக்கிட்டே தான் இருந்தேன். ஸோ அந்த மாதிரி பேக்ரவுண்டில் நிறைய ஒர்க் பண்ணோம்.
ஓகே.
நடுவில் நடுவில் ஆட்ஸ் பண்ணோம். பட் இந்த இந்த ஏஜுக்கு வந்து நிறைய ஆட்ஸ் வராது. ஸோ அதனால் இந்த மாதிரி மூவிஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
நடுவில் நீக் நீக்கில் வந்து தனுஷ் சாரோட டைரக்ஷனில் வந்து நம்ம பிரியா வாரியரோட பிரதராக பண்ணியிருந்தோம்.
ஆ.
So இந்த மாதிரி இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு மாதிரி இருந்துக்கிட்டே இருந்தேன்.
okay. ஸோ டான் தொடர்ந்து வந்து மதராசி, எஸ்கே அண்ணா வந்துட்டு திருப்பியும் கேட்டிருப்பாங்களா, என்னப்பா திருப்பி நீனே வந்திருக்க அப்படின்ற மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்திருக்கா?
அண்ணா வந்து என்னைய டான் மூவியில் வந்து நிறைய பார்க்கல. ஏன்னா டானில் வந்து கேரக்டர் வெயிட்டேஜ் ரொம்ப கம்மி.
ஓகே.
இந்த படத்தில் வந்து நான் பண்ண அந்த கேரக்டர் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட தான் வரும். ஆனால் அது வந்து அந்த படத்துலே அந்த எஸ்கே அண்ணாவோட கேரக்டருக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் ஆட் பண்ணும்.
ம்.
So it's like S K Anna building கட்டுவார், நான் பேஸ் போடுறேன் அந்த மாதிரி.
ம்.
ஸோ நான் போடுற அடித்தளத்தை அண்ணா வச்சு அந்த கேரக்டரை பில்ட் பண்ணுறாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி என்கிட்ட சொன்னாங்க. ஸோ நான் வந்து எஸ்கே அண்ணா அந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம கேரக்டரை நம்பி தான் இந்த படமே இருக்குன்ற மாதிரி ஒரு நினச்சி ஒரு ஒன் வீக் கிட்ட கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் இந்த கேரக்டருக்குள்ளே போட்டு அந்த மாதிரி பண்ணது. ஸோ எஸ்கே அண்ணா வந்து டானில் வந்து என்னை பார்க்கல.
ம்.
பட் ஆனால் வந்து இதில் நான் சொன்னேன்ல, இன்டெரக்டாக பார்த்து என்னை அப்ரிஷியேட் பண்ணிருக்காரு.
ஸோ நிறையா லீடிங் ஆக்டர்ஸ் கூடலாம் பண்ணிட்டீங்க. இதுக்கப்புறம் இவங்க கூட பண்ணணும் கண்டிப்பா அப்படின்ற மாதிரி நான் யார் சொல்லுவீங்க?
தளபதி எங்கே எப்போ கேட்டாலும் தளபதி தான்.
தளபதி கண்டிப்பா. சைல்டு ஆர்டிஸ்டா அவங்களுக்கு பண்ணணும் கண்டிப்பா.
ஆமாம், எனக்கு தளபதி சார் ரொம்பவே பிடிக்கும். நான் சின்ன அந்த ஆக்டிங் இண்டஸ்ட்ரியில் வர்றதுக்கு வந்து அவர் தான் காரணம்.
ஓகே.
லைக் அவர் ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்து அப்படி தான் நான் வந்தேன்.
ம்.
நிறைய ரியாக்ஷன்ஸ் அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன். நான் வந்து நிறைய ஹியூமர் வந்து கேபி பாலா அண்ணா, சந்தானம் சார், யோகி பாபு, சூரி, இவங்க எல்லார்கிட்டேருந்தும் கற்றுக்கிட்டேன். ஸோ இந்த ஆக்டிங் லைக் காமெடி மட்டும் இல்லாமல் ஓவராலாக ஆக்டிங்னு பார்க்குறப்ப நான் வந்து சீரியஸ் அண்ட் லவ் வந்து லவ் சீக்வன்ஸ் எல்லாமே வந்து எஸ்கே அண்ணா கிட்ட கற்றுக்கிட்டேன். ரொம்ப நல்லா பண்ணுவார்.
ம்.
ஆக்ஷன் இதெல்லாமே வந்து தளபதி அண்ணா கிட்டன்னு கற்றுக்கிட்டேன்.
ஓகே.
டான்ஸ் வந்து முக்கியமாக தளபதி அண்ணா ஸ்டைல்லே வந்து ஆடணும்னு சொல்லி ஒரு செவன் இயர்ஸாக நான் வந்து டான்ஸ் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி தளபதி அண்ணா கூட எப்படியா ஒரு படம் நடிச்சிடணும் அப்படின்ற ஆசை உள்ளே இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, ஜனநாயகத்தோட சார் போகிறாரு.
ஓகே. ஆமா. ஸோ அதான் கேட்க வந்தேன். அந்த விஷயம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கு? ஏன்னா அவங்களோட ஃபேன்ஸுக்குலாம் ரொம்பவே வருத்தமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சினிமா இண்டஸ்ட்ரி விட்டு வெளியே போறது.
ஆப்வியஸாக ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நம்மளோட ஐடலாக ஒருத்தரை நம்ம நினைக்கிறப்போ அவர் இன்னும் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாருன்றப்போ அவர் கூட நடிக்கணுன்ற ஆசை வந்து எனக்கு இருக்குது. பட் வந்து அதுதான் அவரோட கடைசி படம். அதுக்கு மேலே வந்து நம்ம அவர் கூட நடிக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அதை நினைக்கிறப்ப ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. பட் அவர் ஏதோ ஒரு வகையில நம்ம மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற ஒரு மோட்டோவில் தான் போகிறாரு. அது பாலிடிக்ஸ், அந்த பக்கம் போகக்கூடாது நம்ம. ஸோ ஏதோ ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ அதனால தான் அவர் வந்து ஆக்டிங் ஃபீல்டு விட்டு போகிறாருன்றப்ப ஆஸ் அ தளபதி சினிமா ஃபேனாக வருத்தத்தில் இருக்கேன். பட் ஆஸ் அ தளபதி வெறினா சந்தோஷத்தில் இருக்கேன்.
ஓகே. ரொம்ப அழகா சொன்னீங்க. ஸோ நிறைய டைரக்டர்ஸ் கூட பண்ணியிருக்கீங்க. அ நிறைய ரோல்ஸ் வந்து சேலஞ்சிங்கா இருந்திருக்கும். இந்த ஒரு பர்ட்டிகுலரான சீன் வந்து ரொம்ப டஃப்பா இருந்துச்சு. இது அந்த மாதிரி எனக்கு ஒரு பர்ட்டிகுலர் சீன் வந்து வராது அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
ஸ்பாட்டில் வந்து நான் எதையுமே எனக்கு வராதுன்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
நான் ஒரு நான் ஒரு படத்துக்கு வந்து என்னோட இதை கொடுக்குறேன், நான் அதோட அந்த படத்தோட கமிட் ஆகிட்டேன்னா ஏ நான் வந்து அவங்க சொல்கிறத பண்ணி தான் ஆகணும். நான் அங்கே போயிட்டு இல்லை சார் எனக்கு இது வராதுன்னா என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க நம்மளை நம்பி தான் எடுத்திருக்காங்க, அவங்க நம்பிக்கையை நம்ம காப்பாற்றணும்.
ம்.
ஸோ எனக்கு வரலனாலும் நம்ம ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எப்படியா வர வச்சிடலாம். So ரொமான்ஸுமே அப்படி தான், இனிமேல் தான் டெவலப் பண்ணணும் அந்த ஒரே ஒரு எலிமெண்ட் மட்டும்.
okay.
ஏன்னா அது ஒன்று மட்டும் தான் நம்மக்கிட்ட மிஸ்ஸிங்காகவே இருக்குது.
ஓகே. ஓகே.
மற்ற எல்லா எலிமெண்ட்டையுமே வந்து நான் மற்ற இதுலேயுமே நான் வந்து பெருசாக கஷ்டப்படல. ஏன்னா நான் வரைக்கும் பண்ண எல்லாமே ஜாலி சீக்வன்ஸ், இது மட்டும் தான் ஃபஸ்ட்டு த்ரில்லர்.
ம்.
இதில் வந்து நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை இந்த ரோலுக்கு வந்து இவ்வளோ இது இருக்கும்னு சொன்னாங்க. ஒரு மாதிரி சொன்னப்போ இந்த ரோலை பற்றி மேலோட்டமாக தான் சொன்னாங்க. இந்த ரோலில் வந்து ஒரு அந்த ரெண்டு செகண்ட் அந்த ட்ரெய்லரில் வந்ததில் எவ்வளவோ விஷயம் இருக்குது. அதில் வந்து முருகதாஸ் சார் வந்து டென்ட்டில் உட்காந்துட்டு இருப்பார். அந்த சீன் எடுக்கிறப்ப வந்து நல்லா இருந்துச்சு போல் சீனு. சார் வந்து கண்டினியூ கண்டினியூன்னு சொல்லியிருக்காரு. என் காதில் வந்து கட்டுன்னு விழுந்துருச்சு.
ம். ஓகே.
ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு நாலு வாட்டி ஆயிடுச்சு. நாலாவது வாட்டி சார் வந்து ஒரு சிரிப்பு கலந்த ஒரு டென்ஷனில் இருந்தார். ஸோ சார் வந்து டேய் நான் வாயவே திறக்கலை, ஏங்க நீங்கள் செட்டில் இருக்கிற யாரா அவனுக்கு கட்டு டேக் சொல்லிக்கங்க, நான் சொன்னாலே அவன் நிறுத்திடுறான் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த மாதிரி நடந்திருக்கு. ஸோ ஆனால் வந்து அந்த சீனுக்கு வந்து பேக்ரவுண்ட் வந்து நிறைய ஒர்க் பண்ணோம் நாங்கள். ஒரு ஒன் வீக் கிட்ட அந்த கேரக்டரை பில்ட் பண்ணுறதுக்கு நிறைய நாங்கள் அந்த ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தோம்.
ம். ஓகே. இப்போ வந்து நிறைய டைரக்டர்ஸ் கூட இது பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னீங்கல்ல. இப்போ ஆக்டர் மாதிரி இந்த டைரக்டர் கூட ஒர்க் பண்ணணும் அப்படின்னா எந்த டைரக்டர்?
நீங்கள் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி பதில் சொல்லுவேன். எனக்கு எல்லா டேரக்டர்ஸ் கூடயும் வேலை செய்யணுன்ற ஒரு ஆசை இருக்குது.
ஆக்டர் மட்டும் சொன்னீங்க.
ஆக்டர் இப்போ நான் வந்து சின்ன வயசு ரோல் மட்டும் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் வேறு சொல்லுவேன்.
ம். ம். ம்.
நான் வந்து ஒர்க் பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறவர் தளபதி விஜய்.
ம். ஓகே.
நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே.
ஓகே.
ஸோ இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து யாரையுமே வந்து யா இவங்க கூட நான் நடிக்க மாட்டேன் அப்போல்லாம் நான் சொல்லவே மாட்டேன்.
ம்.
நான் அந்த நிலைமையில நம்ம கிடையாது. ஏன்னா எல்லாருமே நம்மளோட சீனியர்ஸ்.
ம்.
ஸோ அவங்களுக்கான ரெஸ்பெக்டை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா. எல்லா டைரக்டர்ஸுமே.
காமனாக சொல்லணும்னா எல்லா டேரக்டர்ஸுமே, பட் ரொம்ப நோட்டிசபிளாக சொல்லணும்னா எனக்கு லோகேஷ் கனகராஜ் சாரோட ஒர்க் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது.
ஓகே.
ஏன்னா ஏன்னா எனக்கு அவருடைய இது வந்து ரொம்ப பிடிக்கும்.
இதுதான் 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 எனக்கு வேணும்.
ஏன்னா என்னோட பக்கெட் லிஸ்ட்டில் வந்து நிறைய பேர் இருந்தாங்க.
ஓகே.
அதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வருது.
ம்.
முருகதாஸ் sir, Nalan Kumarasamy sir, Gokul sir, Sibi Chakravarthy sir, இந்த மாதிரி டிக் ஆகிட்டே வருது.
ஆ.
ஸோ ஓரளவுக்கு இந்த லைக் லோகேஷ் கனகராஜ் சார் எடுக்கிற எல்லா மூவிஸ்லையுமே வந்து மோஸ்ட்டாக சின்ன வயசு ரோலே இருக்காது.
ம்.
ஸோ அதனால அதை மட்டும் பெக்குலராக சொல்கிறேன்.
கண்டினியூ சொன்னது கட் மாதிரி கேட்டுச்சு அப்படின்னு. மதராசியில வந்துட்டு அந்த மாதிரி ஏதாவது மெமரபிளான மூமெண்ட்ஸ் ஏதாவது இருக்கா? மறக்கவே முடியாது ஏதாவது ஒரு பர்டிகுலர் சீனா இருக்கட்டும், அந்த மாதிரி ஏதாவது?
நிறைய இருக்குது.
எஸ்கே அண்ணா கூட.
எஸ்கே அண்ணா கூட வந்து எனக்கு காம்பினேஷன் வரல சேட்லி.
ஓகே.
அது என்னன்னா நான் அவரோட சின்ன வயசு ரோல் பண்ணேன். ஸோ அவர் வந்து ஷெடியூல் ஒரு மாதிரி அவருக்கும் எனக்கும் பிரித்து பிரித்து போட்டாங்க.
ம். ம்.
ஸோ அதனால் நான் வந்து எஸ்கே அண்ணா கூட ஒர்க் பண்ணல. பட் நிறைய பெரிய பெரிய வேறு மற்ற எல்லா நிறைய ஆக்டர்ஸ் கூடயும் நான் ஒர்க் பண்ணேன். தலைவாசல் விஜய் சார், அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லார் கூடயுமே நான் வந்து ஒர்க் பண்ணியிருந்தேன்.
ம்.
ஸோ எஸ்கே அண்ணா வந்து நம்ம ஆடியோ லான்ச்சில் தான் பார்த்தது. பட் ஆடியோ லான்ச்சில் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் கூட பேச முடியல. ஸோ மேபி இந்த ஃப்யூச்சர் அவர் கூட ஒரு காம்பினேஷன் வந்துச்சுன்னா இன்னும் ஹாப்பியாக இருக்கும்.
Okay okay. So நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ மதராசியாக இருக்கட்டும், ஒரு இம்பாக்ட்ஃபுல்லான கேரக்டராக இருப்பீங்க அப்படின்னு நாங்களாம் நினைக்கிறோம். Thank you so much. Thank you.
நன்றி.